குடிநீர் பஞ்சம், தண்ணி இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, இதுதான் எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு இருக்கிறேன். அதே போல விசைப்படகுகள், மீனவர் ப- பகுதிக்கான விசைப்படகுகள் உரிமம், இந்த பிரச்சனைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு வருகிறேன். இதையெல்லாம் நான் கண்டிப்பாக கண்டிப்பாக இதற்கு நல்ல திட்டங்கள் இருக்கின்றன. உங்க எல்லாருக்குமே தெரியும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். இந்த மாம்பழ சின்னத்தால் தான் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு மாம்பழ சின்னத்தை ஜெயிக்க வச்சதுனால தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் என்ற ஒரு அவசர ஊர்தி திட்டம் எல்லா கிராமத்துக்கும் வருது. அதே மாதிரி நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. இன்னும் நல்ல நல்ல திட்டங்களை இப்ப எங்க எம்எல்ஏ அண்ணன் சொன்னாரு, நம்ம பக்கத்துல சகோதர அண்ணன் நிக்கிறாங்க, ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, பின்னலாடை நிறுவனங்களை கொண்டு வாங்க, நிறைய திறமையான பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று. நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு எழுபத்தைந்து சதவீதம் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கம். அதற்காக கண்டிப்பாக நானே வந்து உட்கார்ந்தே போராடுவேன். போராடுவதற்கு தான் நம் வாழ்க்கைன்னு ஆயிப்போச்சு. இருந்தாலும் நம் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இங்க நம்ம குழந்தைங்க நம்ம வாழ்க்கை போராட்டம், ஆனா நம்ம பசங்க வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. அவர்கள் நன்றாக படித்து அவங்க வருங்காலம் நல்லா இருக்கணும், நல்ல வேலையில அமர்ந்து அவங்க சந்தோஷமா இருக்கணும். இப்ப இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து போட்டாங்க, அவர்களை என் குழந்தைகளா தான் நான் நினைக்கிறேன். இப்ப எம்எல்ஏ அண்ணன் சொன்னாரு, உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அம்மா அப்படின்னு. எனக்கு எப்ப தெரியுமா உண்மையான மகிழ்ச்சி? நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பாக்குறதா உண்மையான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கு தான் நான் காத்துட்டு இருக்கிறேன். அதுக்கு கண்டிப்பா நான் உழைப்பேன், வேலை செய்வேன், கடுமையாக உங்களுக்காக உட்கார்ந்து உங்களோட தோள் நின்று போராடுவேன் என்று சொல்கிறேன். இன்னும் நிறைய திட்டங்கள் கேட்கிறீங்க. சாலை வசதி, உயர்நிலை பிள்ளை பள்ளி, ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்துவது, எல்லா திட்டங்களும் நலத்திட்டங்கள் அத்தனையும் கண்டு கொண்டு வருவோம். நம்மால முடியும். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். நலத்திட்டங்களை கொண்டு வருவதா ஒரே குறிக்கோள். உங்க எல்லாருக்கும் தெரியும், எத்தனையோ திட்டங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாக நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கும் தர்மபுரி மாவட்டத்துக்கும் மேட்டூர் பக்கத்துல கிடைச்சிருக்குது. இன்னும் நிறைய நலத்திட்டங்கள், இந்த உபரி நீர் திட்டம் எல்லாம் கண்டிப்பாக நம்ம தான் பண்ண போறோம், வேற யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லார் காதுலயும் போய் சொல்லியாச்சு, பத்து வருஷமா போராடியாச்சு, அவங்க எல்லாம் யார் காதுலயும் உழ போறது இல்ல. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னம் தான் இந்த உபரி நீர் திட்டத்தை கொண்டு வர போகிறது. தைரியமாக இருங்க. கண்டி அதனால இந்த நிறைய திட்டங்களை நாம் கண்டிப்பாக கொண்டு வருவோம். வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிச்சீங்கன்னா எனக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்காக பேசுவதற்கு, உங்கள் சகோதரியாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு எனக்கு வாய்ப்பு கொடுங்க மாம்பழ சின்னத்துக்கு. எப்படி என்னுடைய பொண்ணுங்க இங்க வரும்போது எவ்வளவு அன்பான மகிழ்ச்சியான வரவேற்பை கொடுத்தீங்கன்னு அவங்க வந்து சொன்னாங்க. வந்தாங்களா என் பொண்ணுங்க?
ஆஹ் வந்தோடனே அவ்வளவு அழகான வரவேற்பு கொடுத்தீங்க, என்னம்மா இவ்வளவு பாசமா இருக்காங்க அப்படின்னு வந்து பூ- பூரிச்சு போனாங்க. அதே பாசத்தோடு தான் நானும் நம்ம பிள்ளைகள் மேல இருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம பிள்ளைகள் வருங்காலத்துக்காக எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. அந்த பேலட் பாக்ஸ் இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க, ஓட்டிங் மிஷின். இதுல வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவதுல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். மாம்பழ சின்னமும் அஹ், என்னுடைய புகைப்படமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு இன்- சின்னத்துக்கு எதிராக இருக்கிற பட்டனை அமுத்துங்க. நல்லா ப- நல்லா அமுத்துனீங்கன்னா ஒரு குயின் ஒரு சத்தம் வரும். அத அந்த சத்தம் வந்ததா நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். சத்தம் வரலன்னா வாக்கு போடல, வேற யாராவது வந்து எதையா போட்டுருவாங்க. அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாக்களியுங்கள். நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு கண்டிப்பாக எல்லா முயற்சிகளையும் செய்து நல்ல அஹ், தொழிற்சாலை நிறுவனங்களை இங்க கொண்டு வருவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறவாதீர்கள், மாம்பழ சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.